அண்மை செய்தி. திமுக இளைஞரணி சார்பில் வள்ளுவர் கோட்டத்தில் அறிவு திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் முற்போக்கு புத்தக காட்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரங்குகளை பார்வையிட்டு வரும் நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்று வரும் முற்போக்கு புத்தக கண்காட்சியை முதலமைச்சர் பார்வையிட்டு வருகிறார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் குறிப்பாக திமுக சார்பில் நடைபெற்று வரக்கூடிய அறிவு திருவிழா, அதே போல காலத்தின் நிறம் சிறப்பு கருப்பு என்ற நூல் வெளியீட்டு உள்ளிட்டவற்றை கடந்த எட்டாம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றோடு அது நிறைவு பெற இருக்கிறது. இதற்கான நிறைவு விழா இன்று மாலை நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது அந்த புத்தக கண்காட்சியை பார்வையிட்டு வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். குறிப்பாக அறிவு திருவிழா, முத்தமிழறிஞர் பதிப்பகம் உள்ளிட்ட பதிப்பாளர்கள் இணைந்து முற்போக்கு பதிப்பாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்று வரக்கூடிய முற்போக்கு புத்தக கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்வையிட்டு வருகிறார். திமுக இளைஞரணி சார்பில் இந்த நிகழ்ச்சி என்பது கடந்த எட்டாம் தேதி தொடங்கியது. பதினாறாம் தேதி வரையிலும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று நிறைவு விழாவில் கலந்து கொள்கிறார். அதே போல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்புரை ஆற்ற இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் மாலை வேளையில் பட்டிமன்றம், அதே போல பேச்சாளர்களின் பேச்சு உள்ளிட்டவைகள் நடைபெற்றிருந்தது. இந்த நிலையில் இன்றுடன் அது நிறைவு பெற இருக்கிறது. இதற்கு முன்னதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய புத்தக கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்வையிட்டு வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம்.
செலினா, தகவலுக்கு நன்றி.